வணக்கம். மத்திய மாநில உறவுகள் ஆராய அமைக்கப்பட்ட கமிட்டிகளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கமிட்டிகளுடைய விவரம், அந்த கமிட்டிகள் சமர்ப்பித்த முக்கிய பரிந்துரைகள் என்ன? முதல்ல சர்க்காரியா கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அமைக்கப்பட்டது. அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் சமர்ப்பிக்கிறது. அதுக்கு தலைவராக இருந்தவர் ரஞ்சித் சிங் சர்க்காரியா அவர்கள். உறுப்பினர்கள் P Sivaraman, doctor S R Sen அவர்கள். இவர்கள் என்ன பரிந்துரை செய்யப்பட்டது? மத்திய அரசால் அமைக்கப்பட்டது இந்த குழு. இதனுடைய முடிவுகளில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகளை வழங்கியது. அதில் நூற்றி எழுபத்தி ஒன்று அரசாங்கத்தால் பரிசீலிக்கப்பட்டது. அடுத்து ஆனந்த்பூர் ஷாஹிப் தீர்மானம் அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் உருவாக்கப்பட்டது. பஞ்சாபில் அகாலிதளம் கட்சியால் அமைக்கப்பட்டது. பாதுகாப்பு, சர்வதேச உறவுகள், நாணயம் மற்றும் வங்கித்துறை தவிர மற்ற அனைத்து விஷயங்களும் மாநிலங்களுக்கு மாற்றப்பட வேண்டும் என உருவாக்கப்பட்டது, பரிந்துரை செய்யப்பட்டது. புஞ்சி கமிஷன் அமைப்பு ரெண்டாயிரத்தி ஏழு, அறிக்கையை ரெண்டாயிரத்தி பத்தில் சமர்ப்பித்தது. அதனுடைய தலைவர் மதன் மோகன் புஞ்சி அவர்கள். உறுப்பினர்கள் மொத்தம் நாலு பேர். சர்க்காரியா கமிஷன் பரிந்துரைகள் காலாவதியாகிவிட்டதால் மத்திய மாநில உறவுகள் உறவுகளினுடைய செயல்பாட்டை மதிப்பாய்வு செய்வதற்காக மத்திய அரசால் நிறுவப்பட்டது இரண்டாவது கமிஷன் புஞ்சி கமிஷன். இதனுடைய முடிவுகள் இரநூத்தி எழுபத்தி மூணு பரிந்துரைகளை சமர்ப்பித்தது. ஆனால் இப்பரிந்துரைகள் மீது அரசாங்கம் எந்த விதமான முடிவும் எடுக்கவில்லை. அடுத்தது என்சிஆர்டபிள்யூசி தேசிய ஆணையம் அமைப்பு ரெண்டாயிரத்தில் உருவாக்கப்பட்டது. அதனுடைய அறிக்கையை ரெண்டாயிரத்தி ரெண்டில் சமர்ப்பித்தது. அதனுடைய தலைவர் எம்என் வெங்கடா சல்லையா. உறுப்பினர்கள் மொத்தம் பத்து பேர். அரசியலமைப்பின் செயல்பாட்டை மறுசீ மறுபரிசீலனை மறு மறுபரிசீலனை மறுபரிசீலனை செய்ய தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ அரசால் அமைக்கப்பட்டது. இக்கமிட்டி விரிவான அறிக்கையை அதன் பின்னர் வந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி யூபிஏ அரசாங்கம் இந்த ஆணையத்தின் பரிந்துரைகளை நிராகரித்தது. அடுத்து ராஜா மன்னர் கமிட்டி அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் உருவாக்கப்ப அறுபத்தி ஒம்போதில் அறிக்கையை எழுபத்தி ஒன்றில் சமர்ப்பித்தது. இது தலைவர் பிஜி ராஜமன்னர், உறுப்பினர்கள் ஏ லட்சுமணசாமி அவர்கள், லட்சுமணசாமி முதலியார், நீதிபதி பி சந்திரா ரெட்டி அவர்கள். தமிழக அரசால் அமைக்கப்பட்டது இந்த ராஜமன்னர் கமிட்டி. கவர்னர் அலுவலகத்தை ஒழித்தல், ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, முந்நூற்றி ஐம்பத்தாறு மற்றும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நீக்குதல், அகில இந்திய சேவைகள் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஏ ஐஎஃப்எஸ் இதை ஒழிக்கிறது, ராஜ்யசபாவின் மாநிலங்களுக்கு சமமான பிரதிநிதித்துவம் வழங்குதல், எஞ்சிய அதிகாரங்கள் மாநிலங்களுக்கு வழங்குதல் வேண்டும். இந்த குழுவினுடைய பரிந்துரையை மத்திய அரசு கவனத்தில் கொள்ளவில்லை. அடுத்தது, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகளை மேம்படுத்திட உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர் சு குரியன் ஜோசப்பை அவரை அவர்களை தலைவராக கொண்டு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியுமான அசோக் வர்தன வர்தன் ஷெட்டி அவர்கள், தமிழ்நாடு மத்திய மாநில திட்டக்குழுவின் முன்னாள் துணைத் தலைவர் பேராசிரியர் மு நாகநாதன் ஆகியோரை உறுப்பினராக கொண்டு குழு அமைக்கப்பட்டது என்று தமிழக முதல்வர் ஏப்ரல் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சட்டசபையில் தெரிவித்தார். இதன் ஆணையம் தனது அறிக்கையை ரெண்டு ஆண்டுகளுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். நன்றி.